ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம எல்லாரும் இருக்கிற இடங்களிலே நம்முடைய கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரமுள்ள எங்கள் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்களோடு ஆட்டுக்குட்டியானுடைய சத்தம் தொனிப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தேவ வார்த்தைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு பேசும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தையின் தலைப்பு தேவையானது ஒன்றே. அதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 42ஆம் அதிகாரத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். அன்பானவர்களே, தேவையானது ஒன்றே. எங்களோடு நாங்கள் வேதாகம கல்லூரியில் படிக்கும்போது அங்கே ஒரு நல்ல பேராசிரியர் அங்கு இருந்தார். இந்த சம்பவத்தை பேசும்போதெல்லாம் அவர் சொல்லுவார், ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவையானது ஒன்று, தேவையில்லாதது 99. இன்றைக்கு 99 விஷயங்களில் ஆர்வம் காட்டுகிறோம், கவனம் செலுத்துகிறோம், பிரயாசப்படுகிறோம், அதை அடையும்படி முயற்சி எடுக்கிறோம். ஆனால் தேவையானது ஒன்று என்பது நாம் அறியாமல் விட்டுவிடுகிறோம். அன்பானவர்களே, இந்த வேத புத்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது 38வது அதிகாரத்திலிருந்து இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும் போது அங்கே ஒரு அருமையான சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் பிரயாணமாய் போகையில் அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். அங்கே மார்த்தாள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவரை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டாள். அவளுக்கு மரியாள் என்கிற ஒரு சகோதரியும் லாசரு என்கிற ஒரு சகோதரனும் இவர்களுக்கு உண்டு.
இயேசு எப்பொழுதெல்லாம் ஊழிய பாதையிலே அந்த கிராமத்திற்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் இந்த குடும்பம் இயேசுவை அன்போடு வரவேற்று அவருக்கு நல்ல ஆகாரங்களை கொடுப்பது இந்த குடும்பத்தினுடைய வழக்கம். அப்படி ஒரு நாள் இயேசுவும் அவருடைய சீசர்களும் அங்கே போயிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த வீட்டில் இருக்கிற மார்த்தாள் இயேசுவுக்கு நல்ல சுவையான ருசியான ஆரோக்கியமான உணவு ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதிலேயே கவனமாயிருந்தாள். ஆனால் அந்த குடும்பத்தில் மரியாள் என்கிற அந்த சகோதரி இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்பதில் அதிக தீவிரம் செலுத்தினாள். இந்த மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, நான் ஒண்டியாய் கஷ்டப்படுகிறேன், என்னுடைய சகோதரி எனக்கு எந்த உதவியும் செய்யாமல் இங்கே சும்மா அமர்ந்திருக்கிறாள் என்று சொன்னபோது இயேசு அந்த வார்த்தையை அப்ரிஷியேட் பண்ணல, மார்த்தாளை என்கரேஜ் பண்ணல. மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, குடும்பத்தை குறித்து, சரீரத்தை குறித்து, படிப்பை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, வேலையை குறித்து, திருமணத்தை குறித்து, குழந்தை இல்லாமையை குறித்து, இன்னும் அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்குகிற ஒரு மார்த்தாளை போல காணப்படுவீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இயேசு உங்களுக்கு தருகிற ஆலோசனை என்ன என்று சொன்னால், நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்று, அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவரோடு பேசுவது, அவரோடு உறவாடுவது, அவரோடு நேரம் செலவழிப்பது. இதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே அதிகமாய் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். நீங்கள் உங்களை சிந்தித்து பாருங்கள், நான் மார்த்தாளை போல காணப்படுகிறேனா அல்லது என் ஜீவியம் மரியாளை போல காணப்படுகிறதா? இயேசு விரும்புவது மார்த்தாளுடைய கிரியை அல்ல, மரியாளுடைய கிரியையை இயேசு விரும்புகிறார். இன்றைக்கு ஒருவேளை மார்த்தாளை போல் இருப்போமானால் நாம் மனம் திரும்பி இயேசுவின் பாதத்திலே மரியாளை போல ஆண்டவர் பேசட்டும், நான் கேட்கிறேன் என்கிற மனநிலைக்கு வந்து நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் போது நமக்கு ஆலோசனைகளை சொல்லுவார், நமக்கு வாக்குத்தத்தங்களை நம்மோடு பேசுவார், அநேக நன்மையான காரியங்களை ஆண்டவர் நம்மோடு பேசுவார். ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்திலே நாம் அமர்ந்திருப்பதில்லை, மரியாளை போல பரபரப்பாய் நாம் காணப்படுகிறோம்.
அதில் ஆண்டவர் பிரியப்படுகிறது இல்லை. மரியாளை போல அவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்பதைத்தான் ஆண்டவர் அதிகமாய் விரும்புகிறார். தேவையானது ஒன்று, அது என்ன? ஆண்டவருடைய பாதத்தில் நீங்களும் நானும் அமர்ந்திருப்பது. இன்றைக்கு அமர்ந்திருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? எத்தனை பேர் ஆயத்தம்? கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நல்ல ஆண்டவரே, நானும் நாங்களும் எங்கள் ஜீவியத்தில் பரபரப்பாய் மார்த்தாளை போல துரிதமாய் ஏதோ ஒன்றை செய்துவிட வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். ஆனால் நீர் விரும்புகிறது மார்த்தாளின் கிரியை அல்ல, மரியாளின் கிரியை விரும்புகிறீர் என்கிற சத்தியத்தை நாங்கள் அறிந்து எங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். உம்முடைய பாதத்திலே அமர்ந்து நீங்க பேச நாங்க கேட்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவே, அப்படிப்பட்ட கிருபையை எங்களுக்கு தாரும். தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இந்த வசனத்தை கேட்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்பது மாத்திரமல்ல, நல்ல பங்கை தெரிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.